உலகின் மிகவும் பயங்கரமான 5 இயற்கை பேரழிவுகள். ஐந்தாவது இடம் 1976 ஆண்டின் Tangshan நிலநடுக்கம், சீனா. இந்த பேரழிவில் 2,42,000 முதல் 6,55,000 வரை மக்கள் உயிரிழந்தனர். நான்காவது இடம் 1970 ஆண்டின் போலா சூறாவளி, பங்களாதேஷ். இந்த சூறாவளியில் 3 லட்சம் முதல் 5 லட்சம் மக்கள் உயிரிழந்தனர். மூன்றாவது இடம் 1556 ஆண்டின் சாஷ்சி நிலநடுக்கம், சீனா. இந்த நிலநடுக்கத்தில் 8,30,000 மக்கள் உயிரிழந்தனர். இரண்டாவது இடம் 1887 ஆண்டின் மஞ்சள் ஆறு பெருவெள்ளம், சீனா. இந்த வெள்ளத்தில் 9 லட்சம் முதல் 2 மில்லியன் மக்கள் வரை உயிரிழந்தனர். முதலிடம் 1931 ஆண்டின் யாங்சி ஆறு பெருவெள்ளம், சீனா. வரலாற்றிலேயே மிக அதிக உயிரிழப்பை ஏற்படுத்திய இந்த பேரழிவில் 3 மில்லியன் 7 லட்சம் மக்கள் உயிரிழந்தனர். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.